Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்க இறைவன்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த வ்ளாகுங்க. புத்தாண்டு அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களெல்லாம் உசுப்பி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்துட்டு கேக் வெட்டுறதுக்கு வந்தாச்சு. புத்தாண்டு அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து சேர்ந்துருந்து கேக் வந்து கட் பண்ணோம். எந்த ஒரு ஃபெஸ்டிவலுக்குமே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இருந்ததில்லை. இந்த வருஷம் நியூ இயருக்கு எங்கள் கூட வந்து இருக்கார். அது வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல். அதனால பார்த்தீங்க அப்படின்னா கேக் வந்து ஆர்டர் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து கேக் வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அம்மா தம்பி எல்லாருமே வந்து வர சொல்லியிருந்தோம். முத நாள் வந்து வந்துட்டாங்க. நைட்டு வந்தோன்னே அப்புறம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணோம். நைட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து பலூன் வந்து வச்சுருந்தாங்களா, அதை எல்லாத்தையும் ஊதி செவரு ஸ்க்ரீனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு டிசைன் பண்ணி வந்து ஒட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெடி வந்துட்டு பிள்ளைங்க வந்து அவங்க அப்பா கூட போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வெடியும் வந்துட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவசரி வந்துட்டு செவன் சாட் வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வெடி எப்படி இருக்குன்ட்டு தெரியலை. மேலே போயிட்டு அப்படியே மத்தாப்பு மாதிரி வெடிக்கும் இல்லையா, அந்த வெடி எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க பிள்ளைங்களோட ஆசைக்காண்டி. எப்போதுமே தீபாவளி முடிஞ்சிட்டாலுமே வெடி வந்துட்டு எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும். ஆனால் அந்த வாட்டி தீபாவளிக்கெல்லாம் வந்துட்டு பிள்ளைங்க வந்து வெடி எல்லாத்தையுமே மொத்தமாக வந்து தீபாவளி எப்போவே வந்து வெடிச்சிட்டாங்க. அதனால் வெடி இல்லை. அப்புறம் நேற்று வந்துட்டு ஈவினிங் போயிட்டு கேக் வாங்கிட்டு வரையில் வெடியும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மைக்கு வந்து வச்சு ஒரு ஸ்பீக்கர் வந்து இருக்குது. அது வந்து எங்கள் அண்ணன் ஊர்லேருந்து வரும்போது கொண்டு வந்தது. அதை எடுத்து பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு மைக்கில் வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. செம்ம காமெடியாக ஃபன்னாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு எல்லா பக்கட்டும் வெடி வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்களா. நாங்கள் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வெடி வந்து போட்டோம். எல்லோரும் வெடி போடுறாங்க, வெடி எடுத்துகிட்டு வாங்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில் வந்து வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பீக்கரில் வந்துட்டு சினிமா பாட்டு எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக வந்துட்டு இருக்கிற வெடி எல்லாத்தையும் வந்து வெடித்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நியூ இயரை வந்துட்டு சூப்பராக வந்து welcome பண்ணியாச்சு. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. போன வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, போன வருஷம் ரொம்பவே கடுமையாக போயிட்டு இருந்துச்சு எனக்கு என்னோடய லைஃப்பில். ப்ளஸ் இந்த வருஷம் வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். லைஃப்பில் வந்து கஷ்டம் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்க தான் செய்யும். ஆனாலும் அந்த கஷ்டம் சந்தோஷமாக மாறும் அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிற ஆள். ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அதை விட பிக்கஸ்ட்டு சந்தோஷம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. அதனால வந்துட்டு எல்லா கஷ்டத்தையும் நம்ம வந்து ஏற்றுக்க தான் வேணும், வேறு வழி இல்லை. கஷ்டத்தை கடக்க தான் வேணும்.
எல்லாமே நன்மைக்கே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம மனசை வந்து திடப்படுத்திக்கணும். வேறு வழி இல்லை, வாழ்ந்து தான் ஆகணும் இன்பத்துலேயும் துன்பத்துலேயும் நம்ம. என்ன சொல்கிறீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அணு குண்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெடியை வந்து போட்டுவிட்டேன் என் தம்பி. அது போட்டிங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பயம். அதனால் அது பின்னாடி திரும்பிட்டு காதை பொத்திட்டு நின்று டம்முன்னு வெடிச்சிச்சா எனக்குன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்க ரெண்டு மூணு கம்பி மத்தாப்பு, சாட்டை வெடி இதெல்லாம் வச்சு வெடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மறுபடியும் வந்துட்டு தூங்கியாச்சு. புத்தாண்டு அன்னைக்கு காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து கும்பிடணும். அன்னைக்குங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து வேர் பண்ணியிருந்தேன். இந்த சாரீ வந்துட்டு ஆல்ரெடி எடுத்தது தான். இது வந்துட்டு சுபஸ்ரீக்கு டான்ஸுக்காண்டி வந்து ஒரு சாரீ வந்து எடுத்திருந்தேன். ப்ளவுஸ் வந்து தைக்கலை அப்போ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் ஒரு வாட்டி வந்துட்டு அம்மா வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க போனாங்களா, அப்போ வந்து கொடுத்துருந்தேன். அப்போ அந்த ப்ளவுஸை வந்து தைச்சி தந்தாங்க. அதை அப்படியே வச்சுருந்தேன். நான் வந்து வேர் பண்ணவே இல்லை. சரி இன்றைக்கி ஏதாவது ஒரு சாரீ வந்து வேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சாரீ வந்துட்டு இருந்துச்சு. சரின்ட்டு அதை வந்து வேர் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காஃபி டீ வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட் பை காஃபி டீ இதெல்லாம் வந்து போட ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு வந்து அவங்க அப்பாலோட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. புத்தாண்டு அன்னைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கிளம்ப சொல்லியிருந்தேன். எங்களோட குலதெய்வம் அன்னைக்கில் பக்கத்தில் தான் அப்படிங்கிறதுனால அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க அவங்க அப்பா எல்லாருமே வந்துட்டு ரெடியாகி கிளம்பிட்டு இருந்தாங்க. சைட் பை அம்மா வாசல் கூட்டி கோலம் எல்லாமே இப்போ வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வெளியில் உள்ளதை ஏரியா ஃபுல்லாக வந்து குப்பையாக இருக்கும்ல, நைட்டு வெடி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நைட்டு பலூன்லாம் ஊதி அங்கிட்டு இங்கிட்டு பாதி பலூன்லாம் வந்துட்டு ஊதாமல் வந்து கிடந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து அம்மா வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து கிச்சனில் வந்துட்டு பால் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் எல்லாத்தையும் சைட் பை வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு காலையில் வந்து சமைக்கணும். காலையில் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. நேற்று ரொம்ப டயர்டாக இருந்தனால இட்லிக்கு வந்துட்டு மாவு வந்து அரைக்கல, ஏதாவது சிம்பிளாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் அம்மா வரும்போது மாவு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த மாவு வந்து இருந்துச்சு. சரி அந்த மாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி தக்காளி சட்னி வச்சு கோதுமை தோசையை, அதாவது இட்லி மாவோட கோதுமை மாவை மிக்ஸ் பண்ணி தோசை வந்து ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இவங்க யாருமே சாப்பிடல, கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து சாப்பிடல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு காலையிலைக்கு வந்து பிளான் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். புத்தாண்டு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக ஜாலியாக வந்து போச்சு. கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நம்மளை வந்து திடப்படுத்தி திடமனதாக நம்ம ஒரு ஒரு கஷ்டத்தையும் வந்து கடந்து வர்றது அப்படிங்கிறது வந்துட்டு பெரிய பெரிய விஷயம். நம்ம ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்கிறோம், நம்மளை காட்டிலும் நிறைய பேர் இன்னும் வந்து கஷ்டப்படுறாங்க. அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்தா நம்ம படுற கஷ்டம்லாம் வந்து ஒரு கஷ்டமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணும்.
எப்போதுமே வந்துட்டு நல்லதே நினைப்போம், நல்லதே வந்துட்டு நடக்கும். அதை தான் வந்துட்டு நான் வந்துட்டு சொல்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் வந்துட்டு எனக்குள்ளே இருக்குது. இப்போல்லாம் வந்துட்டு அதிகமாக சாமி கும்பிட்றது, அமைதியாக இருக்கிறது, ப்ளஸ் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது, எதுக்குமே வந்து டென்ஷன் படுறதே இல்லை. எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் பட்டு நம்ம ஏன் வந்து நம்மளோட எனர்ஜியை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறம் சுபஸ்ரீ வந்து அழகாக கோலம் போட்டிருந்தாங்க. அழகாக க்யூட்டாக கலர் அடித்து கோலம் போட்டு ஹாப்பி நியூ இயர்லாம் போட்டிருந்தா. அதெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அதனால் உதறிட்டு ஒரு கிளிப்பை வந்து போட்டுட்டு சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி வந்து நான் வந்து குடித்தேன். காஃபி குடிக்கையிலே எனக்கெல்லாம் வந்துட்டு தூக்கம் தூக்கமாக வந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, இன்றைக்கி குக்கிங் வந்து பண்ணணும். அம்மா வந்து பண்ண சொல்லலை, அம்மாவுக்கும் முடியலை. அதனால சரி நம்மளே பண்ணிடலாம் அப்படின்ட்டு அப்புறம் அஸ்விதா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டா. பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு சைட் பை வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க கோயிலுக்கு. அப்புறம் சரி அப்படின்ட்டு அப்படியே ரிலாக்ஸாக வெளியில் வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு அப்படியே காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காஃபியை வந்து குடித்தேன். முயல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு இந்த முட்டைக்கோசையில் வந்து போட்டோன்னா அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதாவது முட்டைக்கோசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி சட்னி தான் வந்துட்டு சைட் பை வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணினேன். கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது, அதாவது சாரி கிளைமேட்னு சொல்லக்கூடாதோ, வெதர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பயங்கர கூலிங்காக இருக்குது. ஜிலு ஜிலுன்னு குளிர்ந்த காற்று வந்து வீசிக்கிட்டே இருக்குது. சூடாக ஏதாவது குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போலே தான் வந்து தோணுது. அதனால் டீ காஃபி அதிகமாக வந்து எடுத்துக்கிறேன். நான் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஆனால் அதுதான் வந்து தேடுது, என்ன பண்ணுறது. அப்புறம் வந்துட்டு தக்காளி சட்னி வந்து தாளிப்பு வந்து கொடுத்துட்டேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காக வந்துட்டு சட்னி வேணும் அப்படின்னு அந்த சட்னி தான் அடிக்கடி வந்துட்டு நான் வந்து செய்கிறது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோசை வந்து ஊற்றியாச்சு. தோசை ஊற்றிட்டு நானும் அம்மாவும் வந்து சாப்பிட்டோம். பிள்ளைங்களும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கட்டும் அப்படின்ட்டு அப்புறம் அம்மாவுக்கும் எனக்கும் வந்துட்டு தோசை வந்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். எனக்கு என்னமோ வந்துட்டு செட் ஆகலை. இன்னும் வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும்னு பார்க்குறேன். வீட்டில் கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் சைடில் வந்து சவுண்டுகள் வந்து கேட்டால் சாரி, மன்னித்து கொள்ளவும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சைட் பை வந்துட்டு தோசை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அம்மாவும் நானும் வந்துட்டு வெளியில் உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்க வந்தோடனே அவங்களுக்கும் வந்து ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். சரி பிரியாணி இது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பிரியாணி யாரும் அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ரைஸ் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி, ஒயிட் ரைஸு, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு நாக்கு தள்ளி போயிடுச்சு. இப்போ வந்து எனக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு முப்பது வாரம் கடந்து போயிட்டுருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்துட்டு குக் ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லியே ஆகணும்.
அதாவது கர்ப்பப்பை தையல் போட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும். ஆனால் பெட் ரெஸ்ட்டில் இருந்தோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு எப்படி சொல்கிறது, எல்லாமே நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்குது சூழ்நிலைகள். அப்படிங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இவர் இப்போ ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் குக்கிங் வந்துட்டு அவருக்கு பிடிச்ச மாதிரியே ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து செஞ்சு கொடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்துட்டு கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுதான் வந்துட்டு எனக்கு கிடச்ச பிக்கஸ்ட்டு ஹாப்பியஸ்ட்டு ஒரு விஷயம்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இங்கேருந்து வர்றாங்க, இங்கே வந்து நம்ம வந்து நல்லா சமைச்சு கொடுக்கணும்னு நினப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வாட்டி எல்லாமே நல்லா வந்து செஞ்சு சமைச்சு கொடுத்துட்டேன். நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டால் ம் பரவாயில்ல அப்படின்னு தான் வந்து சொல்லுவாரே தவிர சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல மாட்டார். என்னோடய ஹஸ்பண்ட் அப்படி தான். உங்கள் ஹஸ்பண்ட் எப்படி அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நியூ இயர் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதம், சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் வந்து சாப்பிட்டேன். குக்கிங் பண்ணுவேன், கொஞ்சம் நேரம் சோபாவில் போய் உக்காந்துருப்பேன். ரொம்ப நேரம் சோபாலையும் உட்கார முடியாது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கட்டில் வந்து படுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி போய் குக்கிங் பண்ணுறது, இப்படி தான் வந்து போயிட்டுருக்கு பொழப்பு. வெளி வேலைகளில் வந்துட்டு அம்மா வந்தால் அம்மா பார்ப்பாங்க, அம்மா இல்லை அப்படின்னா சுபஸ்ரீ அஸ்விதா வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு சில டைம்ஸ் வந்துட்டு நானுமே வந்துட்டு வேலைகள் வந்து பார்ப்பேன், வீடு கூட்டுறது, மோப் போடுறது அப்படின்ட்டு எல்லாமே நம்ம தான் பார்க்கணும், வேறு வழி இல்லை. சூழ்நிலைகள் வந்து அப்படி அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. என்ன பண்ணுறது, நம்மளுக்குன்னு யாரும் இல்லை, நம்ம தான் வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். அதுதான் வந்து உண்மை. நம்மளுக்குன்னு யாரும் இல்லாதப்ப நம்ம தான் வந்து எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்குது. பெட்லேயே படுத்துட்டு பெட்லேயே வந்து சாப்பாடு வந்து கொடுக்குற அளவுக்கெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஆட்கள் வந்துட்டு இல்லை. அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒருத்தங்களோட சூழ்நிலைகள் அந்த மாதிரின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வந்துட்டு பொரித்து எடுத்துகிட்டு அப்புறம் பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு கோயில் போயிட்டு வந்துட்டு தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அவங்களுக்கு வந்துட்டு ஆஃப்டர்நூன் வந்துட்டு சாதம் போட்டு எல்லாருக்குமே வந்து கொடுத்துட்டேன். கொஞ்சம் லேட்டாக தான் அன்றைக்கி வந்துட்டு சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. சமைச்சு எல்லாருமே சாப்பிட்டோம். இந்த நியூ இயர் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.